வணக்கம். அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்கள்ல இன்றைய தினம் நாம் பார்க்க போகிற அந்தணர் பி. கிருஷ்ணசுவாமி. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுராந்தகம் சமஸ்கிருத கல்லூரி நிறுவுவதற்கு முக்கியமான காரணமாக திகழ்ந்தவர் பி. கிருஷ்ணசுவாமி அவர்கள். அகோபில மடத்தைச் சேர்ந்த ஸ்ரீ ஜீயர் சுவாமிகளிடம் அபார பக்தி கொண்டவர். இவர் பிறந்த ஆண்டு 1911. படிச்சு முடிச்சதுக்கு பிறகு 2 ஆண்டுகள் இவர் வழக்கறிஞராக வேலை பார்த்திருக்கிறார். 2 ஆண்டுகள் வழக்கறிஞராக இருந்ததுக்கு அப்புறம் ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் சேர்ந்து ஒரு முக்கிய பணியாற்றியிருக்கிறார். ICA நிறுவனத்தில் தோழமை உறுப்பினராகவும் இவர் ஆகியிருக்கிறார். கணக்காய்வாளர் துறையில அமோக வெற்றி கண்டவர்கள்ல இவரும் ஒருத்தர். அது மாதிரி கிருஷ்ணசாமி கஸ்தூரி நிறுவனத்தினுடைய உடனாளராக 1975 1983 வரைக்கும் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் இருந்து பெரும் புகழோடு விளங்கியவர் தான் பி. கிருஷ்ணசுவாமி அவர்கள். அந்த வகையில அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களுடைய பட்டியலை நம்ம போட்டா அதுல பி. கிருஷ்ணசுவாமி அவர்களும் முக்கியமான ஒருவராக திகழ்வதை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இதே மாதிரி தமிழகத்திற்கு, தமிழ் சமுதாயத்திற்கு அருந்தொண்டு செய்த பல அந்தணர்களுடைய பதிவுகளை அடுத்தடுத்த காணொளிகளில் காண்போம். நன்றி.